பிரதர், நான் வேதாகமத்தை என் உயிருக்கும் மேலாக நேசித்து நான் வாசிக்கிறேன். ஆனா வேதாகமம் எனக்கு நிறைய விஷயங்கள்ல புரிய மாட்டேங்குது, சில நேரங்கள்ல அது முரண்பட்டது போல தோன்றுகிறது அப்படின்னு சிலர் கேட்கலாம். இன்னைக்கு பலர், அதாவது கிறிஸ்துவை அல்லாதவர்கள் இந்த வேதாகமத்தை வாசித்து விட்டு வேதாகமத்துல நூற்றுக்கணக்கான முரண்பாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பி வைக்கிறாங்க. அதாவது வேதாகமத்துல எந்த முரண்பாடும் இல்லை, வாசிக்கிறவங்களுக்கு அது முரண்பாடு போல தெரியும். அப்ப இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நான்கு முக்கியமான ஒரு குறிப்புகள். நீங்க வேதாகமத்தை வாசிக்கிறீங்க, வாசிக்கிறவங்க இந்த நான்கு விஷயத்தையும் புரிந்து கொண்டு வேதாகமத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா கண்டிப்பா வேதாகமம் உங்களுக்கு ரொம்ப இலகுவாக இருக்கும். நம்முடைய கையில வச்சிருக்கிற இந்த பவர் மொழிபெயர்ப்பு, நாம் வச்சிருக்கிறது வேதாகமம் பதினெட்டாம் நூற்றாண்டுல மொழிபெயர்க்கப்பட்ட தமிழ் மொழிபெயர்ப்பு. இதை மொழிபெயர்த்தவர் யாருன்னா பவர் ஐயர் என்கிற ஒரு ஃபாதர் தான் என்ன செஞ்சாரு, மொழிபெயர்த்தார். அவரு மொழிபெயர்க்கிற காலத்துல இந்த இது தமிழ் மட்டுமே இல்ல, இதுல வந்து சமஸ்கிருத மொழி நிறைய கலந்துருக்குது. மற்ற ஏனைய நம்ம தமிழை சார்ந்த சில மொழிகளுடைய சொற்களும் பாத்தீங்கன்னா இதுல நிறைய மிக்ஸ் ஆகி தான் அவர் மொழிபெயர்த்தார். ஏன்னா அன்னைக்கு அவரு மொழிபெயர்க்கும் போது கிடைத்த அந்த அறிவின் அடிப்படையில தான் இதை மொழிபெயர்த்து வச்சுட்டார். இருந்தாலும் இது வாசிக்கும் போது ரொம்ப நல்லா இருக்கும் வாசிக்கிறதுக்கு. ஆனா சில வசனங்கள் புரியாது. வசனம் மட்டும் இல்ல, சில வார்த்தைகள் கூட நமக்கு புரியாம இருக்கும். சில வார்த்தைகள்லாம் பாருங்க, சங்கீதம் நூற்றி பத்தொன்பதுல வாசிக்கும் போது ஒரு வார்த்தையை நம்ம வாசிப்போம். நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதத்துல சமூலம் அப்படின்னு ஒரு வார்த்தையை வாசிப்போம். கர்த்தருடைய வசனம் சமூலமும் அப்படின்னு வாசிப்போம். சமூலம்னா என்ன அர்த்தம் நமக்கு புரியாது. ஆனா சமூலம்னா என்னன்னா உட்கருத்து அப்படின்னு அர்த்தம். ஆனா நமக்கு அந்த வார்த்தையினுடைய விளக்கம் புரியாது. இப்படி நிறைய சொற்களை பார்த்தீங்கன்னா வேதாகமத்தில தான் வாசிப்போம், ஆனா அதுக்குரிய நமக்கு சரியான விளக்கம் புரியாது. கடாட்சி தருளும் அப்படின்னு ஒரு வார்த்தையை வாசிப்போம். என்னதான் அது கடாட்சி தருளும் புரியாது நிறைய பேருக்கு. கடாட்சி தருளும்னா அருள்பாலித்தல் அப்படின்னு அர்த்தம். இப்படி நிறைய சொற்கள் வேதாகமத்திலேயே நாம் வாசிக்கிற அந்த வேதாகமத்தில் இருக்கிற சொற்கள் புரியாம இருக்கும். சில நேரங்களில் சில குறிப்பிட்ட வசனங்கள் புரியாம இருக்கும். ஏன் சில நேரத்துல குறிப்பிட்ட சம்பவமே கூட புரியாம இருக்கும். ஏன் புரியாம இருக்கு அப்படிங்கிறக்காண்டி ஒரு நாலே நாலு குறிப்புல உங்களுக்கு விளக்க முயற்சிக்கிறேன். முதலாவதாக, வேதாகமம் எழுதப்பட்ட அந்த ஒரிஜினல் மொழியில நம்ம வாசிக்கிறது இல்லை, அதனால வேதாகமம் சில வேளைகளிலே புரியாமல் இருக்கலாம். நான் சொல்றது கொஞ்சம் குழப்பிக்கிறாதீங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம தமிழ் நாவலை நம்ம மொழியில நம்ம இலக்கணத்தை தெரிஞ்சவங்க தமிழ்ல வாசிக்கும் போது ஒரு புத்தகம் ஈஸியா புரியும். ஏன்னா இங்க இருக்கிற பழமொழி நமக்கு தெரியும், இங்க இருக்கிற இலக்கண நடை நமக்கு தெரியும், இங்க இருக்கிற கலாச்சார முறை நமக்கு தெரியும், இங்க இருக்கிற கலை நமக்கு தெரியும். அந்த வடிவம் தான் ஒரு புத்தகம், ஒரு வரலாறு இருக்கும். அப்ப அந்த அடிப்படையிலே நம்முடைய தாய்மொழியிலே நம்முடையவர்கள் எழுதின மொழியிலே நாம் படிக்கும் போது ஈஸியா ஒரு விஷயம் புரிஞ்சிடும். ஆனா வெளிநாட்டு புத்தகத்தை நம்முடைய மொழியிலே மொழிபெயர்க்கும் போது பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அதுல வந்து முரண்பட்டிருக்கும். அவங்களுடைய கலாச்சாரம் வேற மாதிரி இருக்கும். அப்ப கலாச்சாரம் சார்ந்த சில விஷயங்கள் இதில் இருக்கும்போது படிக்கும்போது அவங்க கலாச்சாரத்தை தெரிஞ்சா மட்டும்தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இலக்கண நடை, ஒவ்வொரு மொழிக்குமே ஒரு இலக்கணம் இருக்கும். அப்ப அந்த மொழியினுடைய இலக்கணத்தை புரியாம அப்படியே நம்ம இதுல மொழிபெயர்த்து வைக்கும்போது சில நேரங்களிலே நமக்கு வந்து சில விஷயங்கள் புரியாம இருப்பது இயற்கை. ஏன்னா வேதாகமத்தை எழுதினவர்கள் எபிரேயு கிரேக்க மொழியில தான் அவங்க எழுதினாங்க. அப்ப எபிரேய கிரேக்க மொழியில அவங்க கலாச்சாரத்தை அவங்களுடைய இலக்கண நடையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நாம எபிரேயத்திலேயோ கிரேக்கத்திலேயோ போய் வேதாகமத்தை வாச்சோம்னா அதுல எந்த குறையும் நீங்க பார்க்க முடியாது. அவ்வளவு பர்ஃபெக்டா இருக்கும், முரண்பாடையும் நீங்க பார்க்க முடியாது. ஆனா அந்த எபிரேய கிரேக்கிலிருந்து நாம் மொழிபெயர்த்து இங்க தமிழிலே கொண்டு வரும்போது இவ்வளவு சவால்கள் நிறைஞ்சிருக்குது. அதனால சில விஷயங்கள் முரண்பாடாக இருக்கலாம். இதுதான் இதுல. ரெண்டாவது, மொழிபெயர்ப்பு பிழைகளாகவும் இருக்கலாம். ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழிக்கு மொழிபெயர்க்கும் போது சில நேரத்துல எண்கள்ல பிழை ஏற்படுறதோ, பெயர்களிலே பிழை ஏற்படுகிறதோ, வார்த்தைகளிலே சில நேரங்கள்ல பிழை ஏற்படுகிறதோ இயல்பு. ஒரு கட்டுரையவே ஒரு பத்து மாணவர்களுக்கு கொடுத்து ஒரு ஆங்கில கட்டுரையை தமிழுக்கு மொழிபெயருங்களேன், பத்து பேரும் ஆங்கிலமும் தமிழும் நல்ல புலனாய்வு பெற்றவர்களா இருந்து மொழிபெயர்த்தாலும் கூட பத்து பேரும் ஒரே மாதிரி மொழிபெயர்க்க முடியாது. அங்க ஏதோ ஒரு சின்ன சின்ன சொல் பிழைகள், எழுத்து பிழைகள் ஏற்படுவது வந்து இயல்பான விஷயம். அப்ப ஒட்டுமொத்த வேதாகமத்தையும் ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழிக்கு ஒருத்தவங்க மொழிபெயர்க்கும் போது இது மிகப்பெரிய சவால் நிறைந்த விஷயம். அதனால சில நேரங்களில பிழைகளை போல முரண்பட்டதை போல சில விஷயங்கள் இருக்கும். அப்ப ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொன்னேன், வேதாகமம் எழுதப்பட்ட மொழியிலே நம்ம வாசிக்கிறது இல்ல. வேதாகமம் எழுதப்பட்ட அந்த மொழியினுடைய கலாச்சாரம், இலக்கண நடை, இது எதுவுமே தெரியாம நம்ம மொழியில அப்படியே மொழிபெயர்க்கிறதுனால சில நேரங்கள் நமக்கு புரியாம போயிடுது. ரெண்டாவது, மொழிபெயர்ப்புலேயே பிழை இருக்கும். இந்த மொழிபெயர்த்து இந்த ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழிக்கு மொழிபெயர்க்கும் போதே நிறைய விஷயங்கள் தவறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால சில விஷயங்கள் நமக்கு என்ன செய்யும், புரியாம இருக்கும். ரெண்டாவது, மூன்றாவது குறிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு புத்தகம் இருந்துச்சுன்னா ஆசிரியருடைய நோக்கம் அந்த புத்தகத்தின் பின்னணி தெரியாமல் நிறைய பேர் வாசிக்கிறனால புரியாது. இப்ப நம்ம ஆட்களே பாத்தீங்கன்னா வசனத்தை ஏதோ மீன் கொத்தி பறவை மாதிரி அங்க ஒரு வசனத்தை இங்க ஒரு வசனம் கொத்தி கொத்தி எடுக்கிறது, கொத்தி கொத்தி எடுத்து அதை பிரசங்கம் பண்றது. ஆனா வேதாகமத்துல நீங்க நல்லா பாத்தீங்கன்னா உண்மையான ஒரிஜினல் வேதாகமத்துல அதிகாரம் அதிகாரமாகவோ வசனம் வசனமாகவோ பிரிக்கல. இடைப்பட்ட காலத்துலதான் நம்ம சௌகரியத்துக்காக நமக்கு அது ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம இதை அதிகாரம் அதிகாரமாக பிரிச்சு வச்சிருக்கிறோம். ஏசாயாவுல ஒரு அறுபத்தி ஆறு புத்தகம் இருக்குது, இத்தனை வசனங்கள் இருக்குது. ஒரு மார்க்ல இத்தனை புத்தகம் இருக்குது, இவ்வளவு வசனங்கள் இருக்குது, நம்ம பிரிக்கிறோம். அது நமக்கு பெருசா உதவி செய்யுது. ஒரு வசனத்தை குறிப்பிட்டு எடுப்பதற்கு இந்த அதிகாரம் அதிகாரமாக பிரித்ததும் வசனம் வசனமாக பிரித்ததும் நமக்கு பெரிய பெருசா உதவி செய்யுது. இப்ப டப்புன்னு என்ன செஞ்சிடறோம், ஆமா யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம்னா டபார்னு தூக்கி என்ன செஞ்சு வாசிருப்போம். ஆனா வேதாகம் எப்படி இருந்துச்சுன்னா ஒரே கட்டுரையாக தான் ஒரு புத்தகம் அப்படியே மேலிருந்து கீழே வரிசையா ஒரு பேராகிராஃப் மாதிரி தான் இருக்கும். ஒரு ஏசாயா புத்தகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்னாம் அதிகாரத்துல இருந்து அறுபத்தி ஆறு அதிகாரம் வரைக்கும் ஒன்னா இருக்கும். அதுல ஒன்னாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரம் அப்படின்னு இருக்காது, ஒன்னாம் வசனம் ரெண்டாம் வசனம் அப்படின்னு இருக்காது. ஒட்டு மொத்தமா ஒரு கட்டுரையா இருக்கும். ஒரு பானைக்குள்ள இருக்கிற அடக்கி வச்ச சோறு மாதிரி தான் எழுதியிருந்தாங்க அன்னைக்கு.
சோ நம்ம சௌகரியத்துக்காக அதை நம்ம பிரிச்சு வச்சிருக்கோம். அப்ப ஒரு புத்தகத்தை வாசிக்கும் போது ஒட்டுமொத்தமாக புரிந்து வாசிக்கணும். அந்த ஆசிரியருடைய நோக்கம் என்ன, ஒரு குறிப்பிட்ட வசனம் எதற்காக சொல்லப்பட்டது, ஏன் சொல்லப்பட்டது, யாருக்காக சொல்லப்பட்டது, எச்சூழலிலே சொல்லப்பட்டது, இதையெல்லாம் முழுசா உட்கார்ந்து வாச்சா மட்டும்தான் புரியும். அங்கொன்றும் இங்கொன்றும் முன்னால வாசிச்சது தெரியாம பின்னால வாசிக்கிறது. இப்ப முதல் அதிகாரத்திலிருந்து ஒரு விஷயத்தை சொல்லிட்டு வந்துதான் லாஸ்டா ஒரு ஒரு நிருபம் முடியும். ஒரு கடிதம் எழுதுறாரு. இப்ப நீங்க அப்போஸ்தலர்கள்லாம் எழுதுனது பாத்தீங்கன்னா மடல், கடிதம் கடிதம் தான் எழுதுறாங்க. ஒவ்வொரு திருச்சபைக்கும் கடிதம் எழுதுறாங்க. பிலிப்பியருக்கு, எபேசியருக்கு, கொரிந்தியருக்கு, ரோமர்களுக்கு கடிதமா எழுதுறாங்க. கடிதம் எழுதும்போது அந்த கடிதத்தை எழுதுவதற்கு அவங்களுக்கு நோக்கம் இருந்துச்சு. அந்த நோக்கத்தை விளக்குவதற்காக பல உவமைகள் சொல்லுவாங்க, பல எடுத்துக்காட்டுகள் சொல்லுவாங்க. இப்படிதான் அந்த நிரூபங்கள் அமைஞ்சிருக்கும். அப்ப ஒரு புத்தகத்தை நீங்க துவங்கி வாசிக்கும் போதே அந்த ஆசிரியருடைய நோக்கம், சொல்லப்பட்ட கருத்தினுடைய பின்னணி, இதையெல்லாம் ஒட்டுமொத்தமா வாசிச்சா மட்டும்தான் உங்களுக்கு ஈஸியா ஒரு வேதாகமத்தினுடைய காரியங்கள் புரியுமே ஒழிய, சும்மா அங்கொன்றும் இங்கொன்றும் வசனத்தை நம்ம எடுக்கிறதுனால வேதாகமம் புரியாது சில நேரங்கள்ல. அதனாலதான் சில சம்பவங்களோ சில வசனங்களோ உங்களுக்கு புரியாமல் இருக்கிற காரணம் ஆசிரியருடைய சொன்னதுடைய நோக்கமும் அந்த வசனத்தினுடைய பின்னணியும் தெரியாமல் நம்ம வாசிக்கிற காரணத்தினாலதான் நமக்கு தெரியாது. இப்ப உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேனே, இயேசு கிறிஸ்து மார்க்கு சுவிசேஷம் பதிமூணாம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அவருடைய வருகையை பத்தி தனக்கே தெரியாது, தேவதர்களுக்கும் தெரியாது, பிதா ஒருவருக்கு தவிர யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லியிருப்பாரு. ஆக்சுவலா இயேசு கிறிஸ்துவுக்கு அவருடைய வருகை குறிச்சே தெரியாதா? அவர் தேவன்ங்க, அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர், எல்லாத்தையும் தெரிந்தவர் தான் தேவன். அப்ப அந்த தேவனுக்கு தான் வரக்கூடிய வருகையே தெரியாதா? அப்ப என்ன விஷயம்னா, அந்த வசனத்தினுடைய பின்னணி, அந்த இயேசு, அந்த அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர் யாரு? இயேசு. அப்ப இயேசு அந்த வார்த்தையை எதுக்காக சொன்னாருன்னு நம்ம பார்க்கலைன்னா அந்த வசனம் வந்து நமக்கு தப்பா புரியுற மாதிரி ஆயிரும். அப்ப இயேசுக்கு தெரியாது போல, பிதாவுக்கு தான் தெரியும்ட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தப்பான எண்ணத்துக்கு வந்திருக்கும். இயேசு கடவுள்னு நம்புறோம். கடவுள்னா யாரு? எல்லாம் தெரிந்தவர், எங்கும் நிறைந்தவர், சர்வ ஞானி, சர்வ வியாபி, இவர் தான் கடவுள்னு சொல்றோம். அப்ப அவருக்கு வந்து தெரியாதா ஒரு விஷயம்? அப்ப இயேசுவுக்கு ஞானம் கம்மியா, பிதாவுக்கு ஒருபடி ஞானம் அதிகமா அப்படின்னு ஆகி போயிடும். இயேசுவுக்கு தெரியும். வேதாகமத்துல இயேசு தன்னுடைய வருகை எப்ப இருக்குன்னு சொல்லவே இல்லையா? மார்க்கு சுவிசேஷத்துல தெரியாதுங்கிறாரு. ஆனா இயேசு தன்னுடைய வருகை எப்ப இருக்குங்கிறத நீங்க சொன்னாரான்னு கேட்டீங்கன்னா பைபிள் முழுக்கவுமே தம்முடைய வருகை எப்ப இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்க மத்தேயு புத்தகம் இருபத்தி நாலுல போய் எடுத்து வாசிங்க, அதுல தெளிவா எழுதிருப்பாரு அவருடைய வருகை எப்ப நடக்கும், கிழக்கில எப்படி ஒரு மின்னல் தோன்றுவது போல மனுஷகுமாருடைய வருகை இருக்கும், தம்முடைய வருகையை குறித்து தெளிவா இயேசு சொல்லியிருப்பாரு. அப்ப தெரியாமையா அதுக்கப்புறம் சொல்றாரு வந்து தன்னுடைய வருகை எப்படி இருக்க போகுதுன்ட்டு. சோ இது என்ன அப்படின்னா, எதுக்காக இயேசு அப்படி சொல்லணும் அப்படிங்கிறது தெரிந்து கொள்ளாமல் நம்ம வாசிக்கிற காரணத்தினால்தான். பாட்டுல துல்லியமா இப்பதான் வருவேன் அப்படின்னு பேதுருக்கோ பவுலுக்கோ அன்னைக்கு ஆண்டவர் சொல்லலை, இப்பதான் வருவேன். நமக்குமே அது நமக்கு தெரியல. ஆனா குறிப்புகளை சொல்றாரு, நான் எப்ப வரப்போறேன் அப்படின்னு. அப்ப இயேசுக்கு தெரிய போய் தான் அந்த குறிப்பை சொல்றாரு. ஏன் நமக்கு குறிப்பிட்டு அவருடைய வருகையை காரணப்படுத்தி சொல்லலைன்னா நம்ம நன்மைக்காக தான் செய்யறாரு. நாம நிறைய விஷயங்களை வந்து செய்வோம். இயேசுநாதருடைய வருகை இப்ப இப்பதான் தெரிஞ்சிருச்சுங்களேன், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஜனவரியில வரப்போறாரு அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்க இயேசு வரப்போற முந்தின நாள் தான் மனம் திரும்புவீங்க.
ஆமா, புரியுதுங்களா? அப்ப எதுக்காக தேவன் ஒரு விஷயத்த மறைச்சு வச்சிருக்கிறாரு, ஏன் சொல்லாம விட்டுட்டு போனாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இயேசுவுக்கு தெரியாம இல்ல, உங்களுக்கு தெரியக்கூடாது என்பதற்காகத்தான் இயேசு தனக்கே தெரியாது அப்படின்னு சீசர்கள்ட்ட சொல்றாரே ஒழிய அவருக்கு அது தெரியாத விஷயம் இல்லை. மனுஷர்கள்ல நம்ம ஒரு ப ஒரு ஒரு கருத்து சொல்லுவோம். என்னன்னா, மனுஷனுக்கு தான் மரிக்க போற நாள் தெரிஞ்சிருச்சுன்னா வாழ போற நாள் நரகமாயிருமா. அப்ப இயேசு கிறிஸ்துனுடைய வருகை இந்த மனுக்குலத்துக்கு துல்லியமாக தெரிந்திருந்தால் என்னென்ன பிரச்சனை வரும்னு நம்ம யோசிக்கணும். இதையெல்லாம் அறிஞ்ச ஆண்டவர் தான் அதை சொல்லாமல் கடந்து போவதற்காக எனக்கே தெரியாதுப்பா போப்பா அப்படின்னு போறாரு. நம்ம குழந்தைங்க வந்து ஏதாவது ஒண்ணு கேட்கும், அதுங்ககிட்ட டீட்டெயிலா சொன்னாலும் அது ஒரு விஷயம் புரியாது அவங்களுக்கு. ஒருவேளை புரிஞ்சுன்னா ஆபத்தா கூட அவங்களுக்கு இருக்கலாம். அதனால என்ன சொல்லுவாங்கன்னா, தெரியாதுன்னு சில விஷயங்கள்ல கடந்து போவோம். அந்த மாதிரி ஒரு ஸ்லாங்ல தான் அங்கே சொல்றாரே ஒழிய மற்றபடி இல்லை. இதே மாதிரி யோவான் புத்தகத்திலையும் ஒரு சம்பவத்தை நம்ம வாசிப்போம். யோவானுடைய காரியத்தை குறிச்சு பேதுருவை பார்த்து சொல்லுவாரு. பேதுரு வந்து இவனுடைய காரியம், யோவானுடைய காரியம் என்ன சொல்லுங்க அப்படின்ட்டு. நமக்கு வந்து அடுத்தவனுடைய காரியம் என்னன்னு தான் தெரிஞ்சுக்க ஆசை, நம்ம காரியம் என்னன்னு தெரிஞ்சுக்கிற ஆசை இல்லை. அப்பையும் ஆண்டவர் தான் சொல்றாரு, நான் வருமளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கு என்ன அப்படின்னு கேட்பாரு. உடனே அவங்க எல்லா சீசர்களும் நினைச்சிட்டாங்க யோவான் சாக போறது இல்லை அப்படின்னு முடிவு கட்டிட்டாங்க. இன்னைக்கும் நம்ம சாதையா, ஏஞ்சல் டிவி சாதையா ஏதோ இமயமலையில யோவானை பார்த்தேன் அப்படின்லாம் சுத்திட்டு அலைகிறாரு. ஏன்னா அந்த வசனத்தை தவறாக புரிந்து கொண்டதனுடைய நோக்கம். ஆனா இயேசு கிறிஸ்து நான் வருமளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கென்ன அப்படின்னு இயேசுவாகிய அந்த ஆசிரியர் சொன்னதினுடைய, ஆண்டவர் சொன்னதினுடைய நோக்கம் பின்னணி என்னன்னு நீங்க சரியா தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் புரியும். என்ன சொல்றாரு? இப்பா நான் வர்ற வரைக்கும் இவன் இருக்கணும்னு நான் நினைச்சா உனக்கு என்ன பிரச்சனை, இப்ப நீ என்ன பின்பற்றி வாடா அப்படின்னு பேதுருக்கு ஒன்றை உணர்த்துறதுக்கு தான் அந்த வார்த்தை சொல்றாரே ஒழிய யோவான் மரிப்பதில்லை அப்படின்னு சொல்லல. அந்த இடத்துல டீட்டெயிலாவே அந்த வார்த்தை அப்படி அடங்கிருச்சு. எக்ஸாம்பிள் சொல்றேனே, உங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க. பெரிய பையன் கொஞ்சம் வளர்ந்தவன், பதினஞ்சு இருபது வயசு ஆகுது. சின்ன பையன் ஒரு பத்து வயசு. பெரிய பையனுக்கு நீங்க ஒரு பெரிய பைக் வாங்கி கொடுக்குறீங்க, ஒரு டூ வீலர் வாங்கி கொடுக்குறீங்க. ஆஹ் சின்ன பையனுக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்குறீங்க. சின்ன பையன் சைக்கிளை வந்து பார்க்காம அண்ணனுக்கு வாங்கி கொடுத்த பைக்கை பார்த்துட்டு தான் கேட்கிறான், அந்த பைக் எனக்கு அப்படின்னு. அதுக்கு தான் அப்பா அப்படி சொல்றாரு, அவனுக்கு நான் ஹெலிகாப்டர் வாங்கி கொடுத்தா உனக்கு என்னடா பிரச்சனை, உன் சைக்கிளை ஓட்டுறான். இப்படி நம்ம யதார்த்தமாக பேசுறோம் பாத்தீங்களா? அப்படி இயேசு கிறிஸ்து யதார்த்தமாக பேதுருவை பார்த்து பேசுறாரு, உனக்கு என்ன பிரச்சனை, உன் வேலையை பாரு, நான் வர்ற வரைக்கும் ஒருவேளை அவன் இருந்தா கூட உனக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு யதார்த்தமாகத்தான் இயேசு பேசுறாரு ஒழிய யோவான் மரிக்கவே மாட்டான் அப்படிங்கிற மாதிரி இயேசு சொல்லல. யோவான் மரிச்சிட்டாரு, சரிங்களா? அவர் மரிச்சிட்டாரு. ஆமா, எல்லா மனிதனும் போய் சேர வேண்டிய இடங்கள்ல அவரும் தேவனுடைய பிள்ளை இருக்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு போய் இருக்கிறாரு. சோ இப்படி வேதாகமத்தை நம்ம வாசிக்கும் போது ஆசிரியருடைய பின்னணி, எழுதப்பட்டதனுடைய நோக்கம் புரியாமல் இருப்பதால சில காரியங்கள் நமக்கு புரியாமல் இருக்கும். அதை வச்சுக்கிட்டு எப்படி இருக்கே அப்படி இருக்குதே அப்படின்னு நம்ம வந்து குழப்பிக்கிட்டு இருப்போம். அப்ப மூன்றாவது பாயிண்டாக வேதாகமத்தை நம்ம வாசிக்கும் போது அதனுடைய பின்னணி, ஆசிரியருடைய நோக்கத்தையும் புரிந்து வாசிக்கும் போது நமக்கு புரியும். நாலாவது விஷயம் என்னன்னா, வேதாகமத்தை நீங்க என்னென்னதான் விழுந்து படிச்சாலும் உடனே உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடாது. வளர வளரதான் புரியும். ஒரு குழந்தை வளர வளரதான் எல்லாவற்றையும் புரிஞ்சுக்கிறதே ஒழிய ஒரே நாள்ல ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சா அது முடியாத ஒரு விஷயம். அதனால நீங்க வேதாகமத்தை நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு அந்த ஆர்வமும் ஆசையும் தேடுதலும் உங்க வாழ்க்கையில இருக்க வேண்டியது அவசியம். உடனே எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நிறைய விஷயங்கள் வளர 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 உங்க வாழ்க்கையில அதை புரிஞ்சுக்கிருவீங்க. ஏன்னா இப்போ ஒரு விஷயத்த உங்களுக்கு நாங்க சொன்னா கூட நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. ஏன் புரிய மாட்டேங்குது தெரியுமா? அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இல்லை. அதனாலதான் இயேசு கிறிஸ்துவே ஒரு வார்த்தை சொல்லுவாரு, இப்போது நான் எல்லாத்தையும் உங்களுக்கு சொன்னா நீங்க தாங்க மாட்டீங்க, பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்துல வந்து உங்களை சகல சத்தியத்துக்கு நடத்துவார். கொஞ்சம் கொஞ்சமாக அவர் உங்களை தேற்றி ஆற்றி ஒரு நல்ல புரிதலுக்குள்ள உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் கொண்டு வருவார் அப்படின்னு சொல்றாரு. டப்புன்னு ஒரே நாள்ல எல்லா சத்தியத்தையும் சொன்னாலும் கூட உங்களுக்கு அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மையாகி போயிடும். ஏதோ நான் பொய்யா பேசுறேங்கிற மாதிரி நினைச்சுக்கிறீங்க. அப்படி இப்ப நம்ம நிறைய விஷயங்கள் பேசும்போது ஏதோ நாம தவறாக போதிக்கிறோம் அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட் போடுறதையோ வாதிடுகிறதையோ பார்க்கணும். ஏன்னா நம்ம பேசுறது சரியா தான் பேசுறோம், அவங்களுக்கு ஆனா அதை வந்து அதை குறிச்சதான தேடுதலோ ஆராய்ச்சியோ இல்லை. அவங்க என்ன தெரிஞ்சு வச்சுக்கிறாங்களோ அதை மட்டும் மைண்ட்ல ஏத்திக்கிறது. அப்படி வேதாகமத்துல பல விஷயங்கள் இருக்குது. சாமுவேல் வந்து அஞ்சனம் பார்க்கிறவ எழுப்புறா, உண்மையிலேயே அது அஞ்சனம் பார்க்கிறவர் தான் எழுப்புறாரா? இது ஒரு பெரிய கேள்வியா வைப்பாங்க. யூதாசனுடைய மரணம், அவர் நாண்டு கொண்டு செத்தாரா அல்லது அப்போஸ்தலர் ஒன்றில் இருக்கிறபடி குடல் சிதறி செத்தாரா இப்படிங்கிற விஷயம். அப்புறம் மறுபடியும் பிறத்தல், ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறக்கிறதுலாம் என்ன, நிறைய பேருக்கு அதுவும் புரியறது இல்லை. நம்ம அதை எடுத்து சொன்னாலும் புரிஞ்சுக்கிறதும் இல்லை, அவனுக்கு புரிய மாட்டேங்குது. அவனுக்கு தெரிஞ்சவனு லிட்ரலா ஜலம்னா தண்ணி, ஞானஸ்தானம், ஆவினா அந்நிய பாஷை இப்படின்னு போயிடுறாங்க. ஆனா இயேசு என்ன பாணியில ஆவியினாலும் ஜலத்தினாலும் பிறக்கணும் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு விளக்கம் புரியல. கர்த்தருடைய பந்தினுடைய ரகசியம் என்ன, ஏன் கர்த்தருடைய பந்திக்குள்ள ஒளிந்திருக்கிற மிகப்பெரிய ஒட்டுமொத்த சபையினுடைய ரகசியங்கள் என்ன, இப்படி ஏராளமான சத்தியங்கள் இருக்கு. புதிய உடன்படிக்கைக்கும் பழைய உடன்படிக்கைக்கு இருக்கிற பெரிய வித்தியாசம் என்ன? பழைய உடன்படிக்கை உருவழிந்து போயிருச்சு, புதிய உடன்படிக்கையில தான் இருக்கிறோம். அப்ப பழைய உடன்படிக்கைக்குள்ள இருக்கிற பலி முறைமைகள், சடங்கு முறைமைகள் எல்லாம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. நம்ம புதிய உடன்படிக்கை தான் இருக்கிறோங்கிற சத்தியமே இன்னைக்கு நிறைய பெந்தகோஸ்த பாஸ்டருக்கு புரியல. பழைய உடன்படிக்கைக்கு இருக்கிற தசமபாகம், ஓய்வு நாள் எல்லாத்தையும் கருமத்தையும் எல்லாம் பிடியரிசி காணிக்க, பொருத்தனை காணிக்க, விதைப்பு காணிக்கலாம் தூக்கிட்டு வருவாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு ஒளிஞ்சு போச்சுங்கிறது புரிஞ்சு கொள்ள அவங்களால முடியல. சோ சில விஷயங்கள் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க வளர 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 சில பகுதிகள் கருகலாக தோன்றுகிற விஷயம் எல்லாம் உங்களுக்கு பிடிபட உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த நான்கு பாயிண்டை நீங்க மைண்ட்ல வச்சு வேதாகமத்தை வாசிங்க, நீங்க தெளிவா கர்த்தருக்குள்ள வளர முடியும். வேதம் உங்களுக்கு வெளிச்சம் காட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு ஒரு பெரிய புரிதலை உண்டாகி இருக்கும். வேதாகமத்தை வாசிக்கும் போது இந்த புரிதலோடு கூட நீங்க வாசிக்கும் போது மிகப்பெரிய வெளிச்சத்தை கண்டடைவீங்கிறது நிதர்சனமான உண்மை. God bless you.